Welcome PTN cinema. நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பாக்ஸ் ஆஃபீஸில் அதிகமாக கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். வசூலை பின்னி எடுத்த திரைப்படங்கள் ஒரு 10-13 திரைப்படங்கள் இருக்கிறது. புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி மற்ற வசூல்லையும் பின்னி எடுத்த ஒரு 14 திரைப்படங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன படம் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக பூவிழி வாசலிலே 1987 பாசில் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் சத்யராஜ், சுஜிதா மற்றும் ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்தது. திரையரங்குகளையும் பார்த்தீங்கன்னா வசூலை அள்ளி குவித்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 125 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய வசூல் பெற்ற மிக சிறந்த ஒரு திரைப்படங்களில் பூவிழி வாசலிலே பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் பின்னி எடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ரிக்ஷா மாமா. இந்த திரைப்படம் 1992ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் குஷ்பு, கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ரிக்ஷா மாமா அந்த குழந்தை பாடல் என்ற அருமையாக அமைந்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் மற்றும் ரசிகர் மத்தியிலும் பாக்ஸ் ஆஃப் வசூல் அள்ளி குமித்த ஒரு சிறந்த திரைப்படம் ரிக்ஷா மாமா வசூலில் பின்னி எடுத்தது. அடுத்த திரைப்படமாக கடலோர கவிதை 1986இல் பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் ரேகா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக 135 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் பின்னி எடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் கடலோர கவிதை. படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், பிளாக் பாஸ்டர் ஹிட்டாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சத்யராஜ் அவரோட நடிப்பில் கடலோர கவிதையில் பின்னி எடுத்திருப்பார். மிக அருமையாக வசூலில் பின்னி எடுத்தது. அடுத்த திரைப்படமாக நடிகன். இந்த திரைப்படம் 1990ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் சத்யராஜ் மற்றும் குஷ்பு, கவுண்டமணி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வில்லன் வேடத்தில் நமது கவுண்டமணி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. பல திரைப்படங்களை காமெடியாக கலக்கியிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு மற்றும் ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா 100 நாள் கடந்து திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலையும் அள்ளி குவித்தது. திரையரங்குகளையும் பின்னி எடுத்து நடிகன் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த திரைப்படம். சத்யராஜ் அவரோட நடிப்பு மிக அருமையாக இருக்கும். கவுண்டமணியோட ஒவ்வொரு வசனமும் பேசுகிற சீன் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக நடிகன் என்ற பெயர் பெற்ற அளவுக்கு சத்யராஜ் அவர்களுக்கு மிக அருமையான ஒரு வசூலில் பின்னி எடுத்த நடிகன். அடுத்த திரைப்படமாக வால்டர் வெற்றிவேல். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் சத்யராஜ், கவுண்டமணி மற்றும் சுகன்யா போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூலிலே மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கொடுத்தது. சத்யராஜ் அவர் திரைப்படங்களிலே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. சத்யராஜ் மற்றும் கவுண்டமணி, சுகன்யா இவங்க நடிச்சிருக்கும் இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆக்ஷனாக நடிச்சிருப்பார். சத்யராஜ் அவர்களுக்கு அந்த போலீஸ் உடையில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டு வெயிட்டு 6.2க்கும் அவருக்கு ஏத்தார் போல ஒவ்வொரு சீனும் அமைஞ்சிருக்கும். படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம்.
அடுத்த திரைப்படமாக அமைதிப்படை. இந்த திரைப்படம் 1994ஆம் ஆண்டு மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்த அமைதிப்படை. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மணிவண்ணன் இயக்கத்தில் மிக அருமையாக ஒரு திரைப்படம் அமைதிப்படை. எத்தனையோ வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இந்த திரைப்படங்களில் சத்யராஜும் மணிவண்ணனும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. ஒரு அரசியல் எப்படி இருக்கணும் என்பது உதாரணமாக எடுக்கப்பட்ட மிக ஒரு அருமையான திரைப்படம் தான் இந்த திரைப்படம். 275 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலும் அதிகம் கொடுத்த மிக அருமையான ஒரு திரைப்படம் தான் அமைதிப்படை. அமாவாசை அப்படின்னு அந்த தேங்காவை கடிச்சு சீன்லாம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடி மிகப்பெரிய ஒரு பட்டையை கிளப்பி வசூலை கொடுத்த அமைதிப்படை. அடுத்த திரைப்படமாக ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு 1987இல் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போன்ற பலர், ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக அந்த டயத்தில் உழவர் மகன், மனிதன் நாயகன் வந்த காலகட்டத்தில் மிக அருமையாக இந்த திரைப்படம் ஓடி 100 நாள் ஓடி திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் நல்லா கொடுத்த ஒரு திரைப்படம் தான் ஜல்லிக்கட்டு. நல்ல வரவேற்பு. இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் பெற்ற நல்ல ஒரு வரவேற்பு, ஒரு அவார்டும் பெற்ற மிக சிறந்த ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படமும் ஜல்லிக்கட்டு மிக அருமையான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலும் நல்ல சிறந்த படமாக அமைந்த ஒரு சொல்லும் அளவுக்கு ஜல்லிக்கட்டு மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்தது. அடுத்த திரைப்படமாக பிரம்மா. இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு கே சுபாஷ் மிக பிரமாதமான ஒரு இயக்குனர். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் குஷ்பு, விஜயகுமார் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரம்மான்னு சொல்ற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு விறுவிறுப்பாக சத்யராஜ் அவர்களை பார்த்த உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் படத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்பும் அந்த புன்னகையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தோரணையும் எம்ஜிஆர் அவர்களை மையமாக தான் இது பண்ணியிருப்பார். தீவிர ரசிகர் பிரம்மா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் மிக அருமையாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 125 நாள் திரையரங்குகளில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் சரி பிரம்மா என்கிற அளவுக்கு மிக பிரமாதமாக பின்னி எடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சேனாதிபதி 1996ஆம் ஆண்டு எம் ரத்னகுமார் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைச்சிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருவாங்க. கவுண்டமணி சத்யராஜ் அவர்களுக்கு கைட்டு வேட்டு இருக்க அளவுக்கு மிக பிரமாதமாக சேனாதிபதி அந்த அந்த ஒரு ஈட்டியை வச்சுக்கிட்டு வருவார் பாருங்க. அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, மிக அருமையாக இருக்கும். ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக சேனாதிபதி 100 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸும் சரி வசூலையும் அள்ளி கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். அந்த சத்யராஜ் அவரோட கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா பல கெட்டப்புகள் இருக்கிறது அவர் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவமாக மிக அருமையாக அவரோட ஸ்டைலும் எல்லாமே நல்லா இருக்கும். அந்த தோரணையாக வேஷ்டி சட்டையில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சேனாதிபதி வசூலில் அள்ளி குமித்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் இந்த திரைப்படம்.
வள்ளல் இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு ராஜ்கபூர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மீனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சத்யராஜ், கவுண்டமணி போன்ற நக்கல் நையாண்டி. இந்த வள்ளலும் இந்த சேனாதிபதி திரைப்படத்தையும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் தெரியும். அவரோட கெட்டப் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மிக அருமையான வள்ளல் திரைப்படம். பாட்டு, ஃபைட்டு எல்லாமே மிக அருமையாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இருந்தது. வள்ளல் திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக விடிஞ்சா கல்யாணம் 1986 வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மணிவண்ணன். மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், ஜெயசுதா மற்றும் பலர் நடித்திருக்கும் விடிஞ்சா கல்யாணம் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். ஒரு கரடு முரடாக சத்யராஜ் அவர்கள் இருக்கும் அந்த ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக படத்தோட மூமெண்ட் ஒன்று ஒன்று இது அசைவுகள் மிக அருமையாக நடித்த ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் பின்னி எடுத்தது. அடுத்த திரைப்படமாக கடமை கண்ணியம் கட்டுப்பாடு 1987 சந்தனபாரதி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் கடமை கண்ணியம் என்கிற அளவுக்கு அனல் பறக்க வசனங்கள் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கோட்டார் அவர்கள் அந்த சீனு பார்த்து ஒவ்வொரு சீனும் பேசுகிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கு மிக அருமையாக கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கிற அளவுக்கு போலீஸ் அதிகாரிகள் மிக அருமையாக நடித்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கௌதமி, சத்யராஜ் கலக்கு கலக்குன்னு கலக்கிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். வசூலையும் பின்னி எடுத்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக வில்லாதி வில்லன். இந்த திரைப்படத்தை சத்யராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படம். 1995 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் நக்மா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. பலர் நடிச்சிருந்தாலும் நக்மா, ராதிகா போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் மிக அருமையாக 100 நாள் ஓடி வில்லாதி வில்லன் என்கிற சொல்லும் அளவுக்கு கெட்டப்பில் மிக அருமையாக 3 வேடங்களில் கலக்கு கலக்குன்னு கலக்கி இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி வசூலை பின்னி எடுத்த திரைப்படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் வசூலில் பின்னி எடுத்த திரைப்படங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். பொதுவாக இந்த திரைப்படங்களை தான் பட்டியல் எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்று பார்க்கும்போது சத்யராஜ் அவர்களின் டாப் 20 திரைப்படங்களை தான் நம்ம வெளியிட போகிறோம். சத்யராஜ் மற்றும் ரஜினி, கமல் போன்ற பல நடிகர்களை பற்றி நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வீடியோவை பாருங்கள். புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களை வசூலில் பின்னி எடுத்த திரைப்படங்களை தான் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பண்ணுங்கள். Bell button.